விஜய் வந்து நான் ஒரு கிங் மேக்கர், நான் உள்ள வந்து நான் ஒரு பெரிய, நான் வேற ஒரு இடத்துல இதை பத்தி சொல்லியிருக்கேன். பவன் கல்யாண் ரோலை பண்றதுக்கு விஜய் தயாரா இருந்தா
தமிழ்நாட்டு அரசியல் மாறுங்கிறீங்க,
பயங்கரமா மாறும். சரி, பாரதிய ஜனதா அந்த கொள்கை எதிரி அதெல்லாம் அது மாதிரியான எல்லாம் பேசாம இவர் அவங்களும் இருக்காங்க, நானும் இருக்கேன், அவங்கள பத்தி நான் திட்ட மாட்டேன், அவங்க என்னை பத்தி திட்ட மாட்டாங்க, மேலே உட்காந்துருப்போம், நாங்க ஒரு வலுவான ஒரு கூட்டணி அப்படின்னு நாங்க சொல்லிட்டு போயிருவோம். இது அரசியல் கூட்டணி, கொள்கை கிள்கை அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. இப்போதைய தேவை வந்து ஆட்சி பிடிக்கிறது, திமுக அகற்றுறது அப்படின்னா பாரதிய ஜனதாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்புறம் சீட் ஷேரிங்ல வந்து எப்படி இருந்தாலும் சண்டை வரும், அது ஒரு மாதிரி அதை கூட அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு பாரதிய ஜனதா இருக்கிற நிலையில அவங்க வந்து கிட்டத்தட்ட மனசுல வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான், இப்போதைக்கு திமுக தோற்கடிக்கணும், அப்ப செகண்ட் ஃபிடில் தேர்ட் ஃபிடில் ரொம்ப குவைட்டா இருக்கிறதே நல்லது அப்படிங்கிறதுக்கு.
ஆனா அப்படியான சூழ்நிலை இல்லையே சார். ஆனா அமித்ஷா பேசுறதும் அவருடைய ஊதுகுழலா அண்ணாமலை பேசுறதும் இந்த மாதிரி
அண்ணாமலை மட்டும்தான் இங்க அவங்க ஒரு ப்ராப்ளமா பாக்குறாங்க. அமித்ஷா வந்து அப்பப்போ போகிற போக்குல ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் சொல்றாரு. அவர் உண்மையிலுமே இதெல்லாம் அனலைஸ் பண்ணி லாங் டேர்ம் அனாலிசிஸ்ல பாரதிய ஜனதாவுக்கு எது நல்லது, இந்த கூட்டணி வந்து இப்படி இருக்கணுமா வேற மாதிரி இருக்கணுமா, அந்த கூட்டணி ஆட்சியாக இருக்கணுமா, அது வந்து தனிப்பெரும்பான்மையில வந்தா இவங்க ஆட்சி அமைச்சுக்கலாம்னா, அதை பத்திலாம் அவர் ரொம்ப டைம் செலவு பண்றதா தெரியல. விஜய் என்ன நினைக்கிறாரு, என்ன செய்ய போறாருங்கிறது தான் பிரச்சனை.